ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்கம்மா, வீடியோக்குள்ளே போகலாம். கறி மசாலாவுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. எல்லாமே இருக்குது பாருங்கள். இதில் நல்லா அம்மியில் அரைச்சி வச்சுக்கிறேன். இஞ்சி அரைச்சி வச்சுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கிறேன். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம். இது வந்து நான் வந்து வதக்கி ரவுண்டாக அரைச்சி ஊற்றுவேன். அதுக்கேற்ற இந்த சின்ன வெங்காயம், தேங்காய். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வச்சு கல் உப்பு, மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. கறிப்பட்டை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பச்சை புதினா தழை போட்டுக்கலாம். வெங்காயங்க இதை நான் வதக்கி அரைச்சி ஊற்றுவோம் குழம்புல. வதக்கலாம் லைட்டாக. நல்லா வதங்கிட்டு பாருங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா வதக்கி அரைச்சி ஊற்றினோம்னா கிரேவி நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருஞ்சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு, ஒரு அரை கரண்டி போட்டுக்கலாங்க. அரை மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு கரண்டி குழம்பு. கல் உப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா வதக்கணும். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கறி போட்டுக்கலாம். போட்டுக்கலாம்.
இது வந்து நம்ம தண்ணி ஊற்றாம நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும்னா அந்த வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டிருக்கிறோம், மசாலாலாம் போட்டிருக்கிறோம். அது எல்லாத்துலேயும் இந்த கறி வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றணும். மூடி விடலாங்க. திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க, கறி வந்து மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறமா கறியை போட்டு நல்லா இதுமாரி வதக்கணும். பாருங்க, அந்த சின்ன வெங்காயம், தக்காளி நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதை நம்ம ஆற வச்சு அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கலாங்க. தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. பாருங்க, தேங்காய் அரைச்சிட்டேன். இப்போ நம்ம அந்த தேங்காயிலே இந்த சின்ன வெங்காயத்தை, இந்த தக்காளி அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. இது பார்க்கலாங்க. குழம்பு, சிக்கன் குழம்பு நல்லா கெட்டியாக சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. பாருங்கம்மா, சிக்கன் குழம்பு அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.